உங்களை உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு அதனுடைய பதிமூன்றாவது வசனம். உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிலுள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஆசீர்வாதம் எல்லாருக்கும் தேவைப்படுகிற ஒன்று. எல்லாரும் எல்லா இடங்களிலும் ஆசீர்வாதத்தை தான் எதிர்பார்ப்பார்கள். கல்வியாயிருந்தால் அதில் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். தொழில் செய்தால் அது தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். வாழ்வென்றால் அதில் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். பயணம் என்றால் அதில் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து தான் எல்லா ஜனங்களும் முன்னேறுகிறது உண்டு. உன்னுடைய தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிலுள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆமென். தாழ்பால்களை பலப்படுத்தி என்றால் உனக்கு தேவன், உங்களுக்கு தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை கொள்ளையிட அவர் விடமாட்டார். அதை அவர் பத்திரமாய் பாதுகாப்பார். தாழ்பால்கள் பலமாக்கப்படும். ஒருவேளை நம்ம உலகத்துல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, உலகத்திலே ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள, நம்முடைய மனுஷ சிந்தைக்கு நம்முடைய சுயத்தை கொண்டு நாம் பிரயாசப்பட்டு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் அதை கொள்ளையிட்டு போக அநேக வழி உண்டு. அந்த ஆசீர்வாதம் வந்தது போல இருக்கும், ஆனால் அதுல ரெண்டு மடங்கான செலவு உண்டாகும். அப்ப நம்ம நினைப்போம், இப்பதான் ஒரு சந்தோஷம் வந்தது, இப்பதான் ஒரு ஆசீர்வாதம் வந்தது, ஆனா அது ரெண்டு மடங்கா வர்றதுக்குள்ள காணாம போச்சு. அப்படிப்பட்ட நிலைமை வராம இருக்கிறதுக்கு தான் முதல்லயே தாழ்பால்களை பலப்படுத்தி அவர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். தாழ்பால்களை பலப்படுத்தும் போது நம்முடைய கையிருப்பு, நம்முடைய ஆசீர்வாதம், நம்முடைய நன்மை, அவர் நமக்கு தர வேண்டும் என்று இருக்கிற ஆசீர்வாதங்கள் கொள்ளையிடப்பட்டு போகாமல், வீண் செலவுகள் பட்டு போகாமல், ஒன்றும் நிர்மூலமாய் போகாமல், ஆசீர்வாதமாக, சேமிப்பாக, சரியாக சேர்ந்து அது நம்முடைய வீட்டுக்கு நன்மையாக, நம்முடைய பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமாக, நமக்கு அது சுதந்திரமாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லிதான் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி. ஆமென். அதை பலப்படுத்தினதுக்கு அப்புறம் உனக்கு தேவையான, உன் பிள்ளைகளுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை உனக்குள்ளே வைப்பேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதம் வீண் செலவு வராது. அந்த ஆசீர்வாதம் யாரு கைக்கும் தேவையில்லாமல் போகாது. அது நம்முடைய வீட்டிலே தங்கி இருக்கும். நமக்கு வீட்டிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேவைகள் சந்திக்கப்படும். மென்மேலும் வளரும்படியாக, மென்மேலும் சந்தோஷமாய் காணப்படும்படியாக தேவன் அவ்வண்ணமான ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே நமக்கு தரப்போகிறார். அதனால அவருடைய சமூகத்திலே இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய முகம், நம்முடைய இருதயம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். வலப்பக்கம் இடப்பக்கம் மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம ஆசீர்வாதம் தேடிக்கொண்டிருந்தால் எங்கிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வராது. அவருடைய மெய்யான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் அவர் நம்மை பலப்படுத்துவார், நம்முடைய வாசல்களை பலப்படுத்துவார், தாழ்பால்களை பலப்படுத்துவார், அதற்குள்ளே ஆசீர்வாதத்தை வைப்பார். அது நிரந்தரமாய் நம்முடைய வீட்டுக்குள்ளே தங்கி இருக்கும். அது நம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும், நம் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாயிருக்கும், நம் வீட்டுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். அப்படிப்பட்ட நிலையான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு இந்த நாளில் தர வேண்டும் என்று விரும்புகிறார். தேவனோடு இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் நம் வீட்டை ஆசீர்வதிப்பார். உங்கள் தொழிலை, உங்கள் கல்வியை, உங்களுடைய வியாபாரத்தை தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். சந்தோஷமான ஒரு வாழ்வை உங்களுக்கு தந்து உங்களை பலப்படுத்துவார். ஆமென்.